எவ்வாறு காண்பான் அறிவு தனக்கெல்லை அவ்வாறு அருட்செய்வன் ஆதி அரன் தானும் ஒவ்வாத மன்றுள் உமைகாண ஆடிடும் செவ்வானிற் செய்ய செழுஞ்சுடர் மாணிக்கமே. பக்தர்கள் ஒவ்வொருவரும் தன்னோட அறிவின் எல்லைக்கேற்ப, அதாவது தனக்கு தெரிஞ்ச முறையில் சிவபெருமானை அணுகுறாங்க. அந்த சிவபெருமானும் பக்தர்கள் தன்னை எப்படி அணுகுறாங்களோ அதே வழியிலேயே அவர்களுக்கு அருள் செய்கிறான். அந்த பழமையான சிவன் ஒப்பில்லாத சபையில உமையம்மைக்கான நடனம் செய்கிறான். அந்த நடனத்தின் போது சிவபெருமான் செவ்வானத்தை விட சிவந்த ஒளி வீசும் மாணிக்கமாக திகழ்கிறான். இந்த பாட்டில் திருமூலர் சுருக்கமாக சொல்றது என்ன அப்படின்னா, சிவனை அணுகிறதுக்குன்னு விசேஷமான ஆன்ம அறிவெல்லாம் தேவையில்லை. அவரவரோட எல் அறிவோட எல்லை அறிஞ்சு சிவனே அதுக்கேற்றபடி தன்னை காட்டிக்கிடுவான் அப்படிங்கிறத இந்த பாட்டோட.